பாதாமை எப்படி சாப்பிட வேண்டும்? ஊற வைத்து, தோலுரித்து, வறுத்து, பச்சையாக, எது சரி? பாதாமை தோலுடன் எடுக்கும்போது அந்த நட்ஸில் உள்ள இரும்புச்சத்து, புரதம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், விட்டமின் உள்ளிட்ட பிற ஊட்டங்கள் நமக்கு கிடைக்காமற் போய்விடும். பாதாம் பருப்பு உள்ளிட்ட நட்ஸ் வகைகளை எப்படி சாப்பிட வேண்டும்? பாதாமை ஊற வைத்து தோல் நீக்கித்தான் சாப்பிட வேண்டுமா? இது எல்லா நட்ஸுக்கும் பொருந்துமா? பேலியோ டயட்டில் 100 பாதாம் எல்லாம் எடுத்துக் கொள்கின்றார்களே, அது சரியானதா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறார் பெங்களூரைச் சேர்ந்த கிளினிக்கல் டயட்டீஷியன் மற்றும் வெல்னஸ் நியூட்ரிஷனிஸ்ட் ஸ்ரீமதி வெங்கட்ராமன். இந்த சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள இந்த வீடியோவின் இறுதி நிமிடம் வரை இணைந்திருங்கள். நட்ஸில் கலோரிகள் மிகவும் அதிகம். உதாரணத்துக்கு 100 கிராம் பாதாமில் 655 கலோரிகள் உள்ளன. சுமார் 20 கிராம் புரதச்சத்து உள்ளது. 100 கிராம் வால்நட்டில் 687 கலோரிகள் உள்ளன. 15 கிராம் புரதச்சத்து உள்ளது. 100 கிராம் பிஸ்தாவில் 626 கலோரிகளும் 19 கிராம் புரதமும் உள்ளன. நட்ஸை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதைப் போலவே எப்போது சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும் என்ற கேள்வியும் பலருக்கு இருக்கிறது. காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில் அல்லது மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் இடையில் எடுத்துக்கொள்வதுதான் சரியானது. பாதாமை பொறுத்தவரை அதன் தோலை நீக்கிவிட்டு சாப்பிடுவதுதான் சரியானது. ஏனெனில் அதன் தோலில் உள்ள ஃபைட்டிக் எனும் பொருளானது பிற சத்துக்கள் உட்கிரகிக்கப்படுவதை தடுத்துவிடும். எனவே பாதாமை தோலுடன் எடுக்கும்போது நட்ஸில் உள்ள இரும்புச்சத்து, புரதம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலம், விட்டமின் உள்ளிட்ட பிற ஊட்டங்கள் நமக்கு கிடைக்காமற் போய்விடும். அதனால்தான் முதல் நாள் இரவே பாதாமை ஊற வைத்துவிட்டு மறுநாள் தோல் நீக்கிவிட்டு சாப்பிட அறிவுறுத்தப்படுகிறது. எடை குறைப்பு முயற்சியில் இருப்போர் பலரும் நட்ஸ் மிக நல்லது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நட்ஸ் எடுத்துக்கொள்வது நல்லதுதான், ஆனாலும் அவற்றின் கலோரிகள் அதிகம் என்பதால் அளவு மிக முக்கியம். பாதாமை எடுத்துக்கொள்வது குறித்து ஒரு ஆய்வு நிகழ்த்தப்பட்டது. அதில் 30 கிராம், அதாவது எண்ணிக்கையில் 10 அல்லது 12 என்ற அளவில் பாதாமை சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் முதல் 1 மணி நேரம் முன்பு எடுத்துக்கொள்வதால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பு குறைவதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இரவு ஊற வைத்த நட்ஸை காலையில் எடுத்துக்கொள்ளும் வழக்கம் பலரிடம் இருக்கிறது. அதன் பிறகு உடற்பயிற்சி செய்துவிட்டு அல்லது வாக்கிங் முடித்துவிட்டுத்தான் டீ, காஃபி எடுத்துக்கொள்வார்கள். இப்படி எடுத்துக்கொள்வதும் நல்லதுதான். பொதுவாக மாலை 4 மணியளவில் பலருக்கும் ஒருவித பசியோ உணவு தேடலோ வரும். அப்போது நட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். நட்ஸை ஓட்ஸ் அல்லது பழத்துடன் சேர்த்தும் சாப்பிடலாம்.
100 பாதாம் எடுப்பதெல்லாம் மிக தவறானது. சோஷியல் மீடியாவில் பரப்பப்படும் இதுபோன்ற ஆதாரமற்ற தகவல்களை அப்படியே கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள். அப்படி சொல்லப்படும் உணவு ஆலோசனைகள் பொதுவாக எல்லோருக்குமானவை என்று அர்த்தமில்லை. ஒருவரின் வயது, உடல்நிலை, உடல் எடை, உயரம், வாழ்க்கை முறை என்று பல விடயங்களை பொறுத்தே அந்த உணவு பழக்கம் பின்பற்றப்பட வேண்டுமா கூடாதா என்று முடிவு செய்யப்படும். உங்களுக்கு அது தேவையா, உங்கள் இலக்கு என்ன என்று பார்த்துவிட்டு முறையான நிபுணரின் ஆலோசனையோடு பின்பற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததெனில் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் SRI TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். மற்றொரு பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.